Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு தக்காளியை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வானலில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி சூடானதும் அஞ்சு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை காம்பு பகுதி கட் பண்ணிவிட்டு நாலாக கீரி சேர்த்துக்கங்க. முழுசாக கீறிடாமல் லைட்டாக கீரி சேர்த்திங்கன்னா வெந்த பிறகு தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. அதிலே தக்காளி வெந்து சாஃப்டாகிடும். நல்லா ரெண்டு சைடு திருப்பி விட்டு வேக விட்டிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் தோல் உறிஞ்சி ஈஸியாக வரும். பாருங்கள், தக்காளி வெந்தெடுத்து இப்போ இந்த வேக வச்ச தக்காளி எடுத்து பிளேட்டில் மாற்றி நல்லா ஆறின பிறகு இதோட மேல் தோலை உரித்து எடுத்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெந்து நல்லா மேல் தோல்லாம் உறிஞ்சி சாஃப்டாக எடுத்து பாருங்கள். இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ஆறின பிறகு மேல் தோலை உரித்து எடுத்துருங்க. இப்போ இந்த லஞ்ச் ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கங்க. நான் அன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் சேர்த்து இந்த வெரைட்டி ரைஸ் செய்கிறேன். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசியிலையும் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ரெண்டு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் தண்ணீர் ஊற்றி அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அரிசி ஊறட்டும். இது ஊறி வரத்துக்குள்ளே மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு தோல் உரித்த தக்காளி எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு தண்ணியெலாம் சேர்க்காம இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி திரி திரியாக தெரியாத மாதிரி நல்லா மைய ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா திக்கான தேங்காய் பாலாக அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லா சூடானதும் இதோட ஒரு பிரிஞ்சலை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி முக்கு சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட புதினா இருந்தால் கூட ஒரு கைப்பிடி அளவு அலசிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இஞ்சி பூண்டு விழுதை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கங்க. நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்ததும் இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. தக்காளி வேக வச்சுட்டு நம்ம பியூரியாக சேர்க்கறதுனால ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் தக்காளியை வேக வச்சு தோல் உரித்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இதே மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. அரிசியில் இருக்க ஈரம் பூரா வற்றி கொஞ்சம் ட்ரை ஆனதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பியூரியை சேர்த்துக்கங்க. ஒரு கப் அரிசி எடுத்தோம். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு கப் அளவுக்கு தக்காளி பியூரியும் அரை கப் அளவுக்கு தேங்காய் பாலும் சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, இதுவே கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மொதல் உப்பு சேர்க்கலை. இப்போ கடைசியாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். நல்லா மணக்க மணக்க சுவையான வெரைட்டி ரைஸ் ரெடி ஆகிடும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவிக்கங்க. தூவிட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு விசில் வந்தாலே போதும். நம்ம ஊற வச்ச அரிசி தான் போட்டிருக்கோம், அதுனே நல்லா வெந்து சூப்பராக வரும். இப்போ ஒரு விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்லா மணக்க மணக்க சுவையான தக்காளி புலாவ் ரெடி ஆகிடுது. நம்ம எப்பயும் செய்கிற தக்காளி சாதத்தை விட இது டிஃப்ரெண்ட்டான சுவையில் சூப்பராக அருமையாக இருக்கும். பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வரும். அந்த அளவுக்கு நல்ல மணமான சுவையான புலாவ் ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். ஆறின பிறகும் சுவை மாறாமல் அருமையாக இருக்கும். இது கூட வெறும் ஆனியன் ரைத்தா ஒன்று இருந்தால் போதும், சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.